பாரதியின் இந்த வரிகள் என் மனசில் வளரும்போது உண்டாக்குன தாக்கத்தை PeranbumPerungobamum படம் கண்டிப்பாக பார்க்குறவங்க மனசில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை விதைக்கும். சில கேள்விகளையும் எழுப்ப வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்னலாம் உங்கள் மனசில் சொல்லுதுன்றதை நீங்கள் எங்ககிட்ட சொல்கிறதுக்காக ஆஃபீஸ் போன அப்பா திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வருவாருன்னு காத்துட்ருக்க குழந்தை மாதிரி கண்டிப்பாக நானும் காத்துட்ருப்பேன். இந்த வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் என் அன்னை தந்தைக்கும் என் நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இயக்குனர் சிவபிரகாஷ் சார் சாராவா வாழறதுக்கு எனக்கு உதவி செய்தார். நான் இந்த படத்தில் சாராவா இருந்ததில் நிறைய சிரித்தேன், கொஞ்சம் அழுதேன்.
இயக்குனர் சிவபிரகாஷ் இயக்கத்தில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் E5 entertainment தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேரன்பும் பெருங்கோபமும். இந்த படத்திற்கு இசை ஞானி இளையராஜா இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பொதுவாக இந்த டீசர்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பாடலை பார்த்தீங்க. பார்க்கும்போது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் ஒரு பானையும் ருசிக்கக்கூடிய வாய்ப்பு சீமானுக்கும் எனக்கும் அன்பு நண்பர் சிநேகனுக்கும் கிடைச்சது நேற்று. ஒரு புதுமுக இயக்குனர் தன்னுடைய படைப்பில் வந்து இந்த அளவுக்கு ஒரு நேர்மையான படைப்பாக தன்னுடைய படைப்பு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் வந்து சிவபிரகாஷ் இயக்குனர் அவர்களை நிச்சயமாக பாராட்டியே ஆக வேண்டும். அவர் இப்படியெல்லாம் சிந்திச்சதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து பாலுமகேந்திராவுடைய பட்டறையிலே தயாரானவர். அதை வந்து படம் பூரா பார்க்க முடியுது. இது வந்து ஒரு மிக சீரியஸான படம். அதனால் சிவபிரகாஷும் சீரியஸாக தான் இருப்பார் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அவர் ஒரு சின்ன குறும்புக்காரர் அப்படின்றது இந்த படத்துடைய டைட்டிலை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. தங்கர் பச்சானுடைய மகனான விஜித் பச்சானை வந்து கதாநாயகனாக அறிமுகம் செய்தவர் அவங்க அப்பாவுடைய குணத்தை படத்தினுடைய டைட்டிலாக வச்சுருக்கார். பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவர் தான் தங்கர் பச்சான். அவரோடு நல்லா நெருங்கி பழகியவர்களுக்கு அது தெரியும். அவரை பொறுத்த வரைக்கும் அன்பு காட்டுறதுலையும் அவருக்கு நிகர் அவர் தான். கோபம்னாலும் இதே இந்த அரங்கிலேயே கூட பல முறை அவர் வெடித்து சிதறியதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கோபத்தை வந்து காட்டக்கூடிய ஒரு மனிதர் அவர். இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமான படைப்பாக வந்திருக்கிறது. சில சமயம் வந்து நாம் ஒரு கணக்கு போடுவோம், காலம் அந்த கணக்கை மாற்றும். ஆக்சுவலாக விஜித் பச்சானை வந்து தங்கர் பச்சான் தான் அறிமுகப்படுத்துவதாக இருந்தார் அவர் ஒரு படத்தில். ஆனால் காலம் அதை மாற்றி இந்த படத்திலே அவர் அறிமுகம் செய்ய வைத்திருக்கிறது. அதுவே விஜித் பச்சானுடைய முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன்.
ஒரு புதுமுக நடிகருக்கு இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை நடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையிறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் தங்கர் பச்சானுடைய அருந்தவ புதல்வர். ஏன்னா இது மாதிரி படத்தில் தான் முதல் படத்துக்கே வந்து ஒரு கடுமையான உழைப்பு தேவைப்பட்டது இந்த படத்தில். அதை வந்து முழுமையாக அவர் செலுத்தியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் கதாநாயகன் நடித்த ஷாலியும் மிகச்சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த புதுமுக நடிகர்களை பொறுத்த வரைக்கும், நடிகர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கதாபாத்திரம் இருக்க அது வந்து உங்களை ஈர்க்க வேண்டும். அப்போ தான் இந்த புதுமுகங்கள் வந்து உங்களுடைய மனதிலே பதிவார்கள். இப்போ பாண்டியனை வந்து மண்வாசனை படத்தில் பாரதி ராஜா ஒப்பந்தம் செய்த போது நான் எந்த அளவு மிரண்டு போனேன் அப்படின்றத பற்றி இங்கே இருக்கிற பத்திரிகை நம்மளுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அதை பற்றி நான் பல முறை பேசியிருக்கேன், அதனால் திரும்ப அதை பேச விரும்பலை. ஏன்னா ஒரு வளையல் கடையில் இருந்த பையன் பாண்டியன் தடால் ஒரு முறை பார்க்குறார், பார்த்த உடனே இந்த பையனை கதாநாயகனா போடுறேன்றார். அதுதான் என்னுடைய முதல் படம். யோசிச்சு பாருங்கள், தொடர்ந்து படங்கள்லாம் எடுக்கணுன்ற கனவெல்லாம் போயிடுமோ அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் அப்படிப்பட்ட பாண்டியன் அதற்கு பின்னாலே 85 படங்களிலே கதாநாயகன் நடித்தான் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் அந்த படத்திலே அவர் பாண்டியன் ஏற்றிருந்த வீரண்ணன் என்ற கதாபாத்திரம். அந்த வீரன் அப்படியே ஜனங்க மத்தியில் போய் பளிச்சுன்னு ஒட்டிட்டார். அதன் காரணமாக தான் பாண்டியன் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை இந்த படத்தில் வந்து விஜய் பச்சனுக்கு வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறார் இந்த படத்தின் இயக்குனர். அதுதான் முக்கியமான விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கு வந்து யார் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்ட்டு மிகச்சரியாக நல்ல நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காரு. ஒரு பக்கம் மைம் கோபி, இன்னொரு பக்கம் அருள்தாஸ் என்று என்னுடைய நண்பர்கள் பல பேர் இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குருநாதரைப் போலவே இளையராஜாவை இந்த படத்துக்கு கொண்டு வந்தார் பாருங்கள். அது இன்னொரு புத்திசாலித்தனமான செய்கை. அவர் வந்து இளையராஜா வந்து ஒரு படத்துக்கு வந்து எப்படி உயிரூட்டுவார் அப்படின்றத காலம் காலமாக நாம் எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். அந்த பணியை இந்த படத்திலையும் அவர் செய்திருக்கிறார். நிஜமாக ஒரு நிறைவான படமாக வந்து வந்திருக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வியிலும் கலையிலும் கவித்துவத்திலும் வாழ்வியலிலும் எஸ்பெஷலி மொழியிலும் சிறந்தோர்கள் இத்தனை பேர் இங்கே இருக்கும்போது எனக்கு என்ன பேசுறதுன்னு சத்தியமாக தெரியல. பக் பக்குன்ற சவுண்ட் மட்டும்தான் மைண்டில் கேட்குது. ஸோ மூளையெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணாமல் மனசில் தோன்ற நாலு வார்த்தையை பேசிட்டு போக போகிறேன். பேரன்பும் பெரும் கோபமும் இந்த கதையை வந்து சிவபிரகாஷ் சார் என்கிட்ட சொன்ன அந்த காட்சி எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஆஃபீஸ்க்கு போனேன். சோஃபாவில் நான், டிரெக்டர் சார் அண்ட் முருகன் சாரும் அங்கே இருந்தாங்க. கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. கட் ஃபீலிங் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு தாக்கம் இந்த கதை எனக்குள்ளே உருவாக்குச்சு. That is why I was like, சரி கொஞ்ச நாள் சாராவாக வாழ்ந்து பார்ப்போம்.
ஸோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு நடந்தது வந்து ஒரு கலப்பு திருமணம் தான். அச்சா மலையாளி, அம்மா தமிழ். அப்போது அம்மா சின்ன வயசில் சொன்னதெல்லாம் கேட்டு எல்லா கலப்பு திருமணங்கள்லையும் இருக்கிற மாதிரி சில மனக்கசப்புகள் எங்கள் அம்மாக்கும் இருந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். பட் எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு பாலூட்டி வளர்த்ததோடு சேர்த்து பாரதியோட நிறைய வரிகளை படிச்சும் வளர்த்துருக்காங்க. அதில் ஒன்று நான் கேட்டது, ஓடி விளையாடு பாப்பா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இப்படி ஆரம்பித்து ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்த பாரதி அப்படியே ஓர் உயிர் இரண்டு உயிர் எல்லாரோடையும் நம்ம சேர்ந்து இருக்கணுன்ற மாதிரி கோழி நாய் பசு எல்லாத்தோடையும் சேர்ந்து விளையாடணும் பாப்பான்னு சொல்லுவார். அதை முடிச்சு நெக்ஸ்ட் ஹீல் மூவ் டு தாயை பற்றி பேசியிருப்பார், அதற்கு பின் தமிழை பற்றி பேசியிருப்பார், அதுக்கப்புறம் இந்தியாவை பற்றி பேசியிருப்பார், அப்புறம் வேதத்தை பற்றி பேசியிருப்பார். கடைசியில் ஹீல் டேக் it to சாதி, சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி 2 வேர்சஸ் இருக்கும். அதை சொல்லணும்னு ஆசை தான், பட் கொஞ்சம் கையெல்லாம் நடுங்குது, மீம் கண்டென்ட் ஆகிட விரும்பல, எங்கேயாச்சும் 1-2 வார்த்தை தப்பாக போய். ஸோ பார்த்து படிக்கிறதுக்கு I am just asking all of your permission. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு அன்பு நிறைய உடையவர்களே மேலோர், உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறையடி பாப்பா. பாரதியின் இந்த வரிகள் என் மனசுல வளரும்போது உண்டாக்குன தாக்கத்தை PeranbumPerungobamum படம் கண்டிப்பா பார்க்குறவங்க மனசுல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை விதைக்கும். சில கேள்விகளையும் எழுப்ப வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்னலாம் உங்க மனசுல சொல்லுதுன்றத நீங்க எங்க கிட்ட சொல்றதுக்காக ஆஃபீஸ் போன அப்பா திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வருவாருன்னு காத்துட்டு இருக்க குழந்தை மாதிரி கண்டிப்பாக நானும் காத்துட்ருப்பேன். இந்த வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் என் அன்னை தந்தைக்கும் என் நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இயக்குனர் சிவபிரகாஷ் சார் சாராவா வாழறதுக்கு எனக்கு உதவி செய்தார். நான் இந்த படத்தில் சாராவா இருந்ததில் நிறைய சிரித்தேன், கொஞ்சம் அழுதேன், ரொம்ப வலி அனுபவிச்சேன். அதெல்லாம் உங்களுக்கும் ஃபீல் ஆகும்னு நம்புகிறேன். டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என் நன்றி. Dinesh sir, DOP Dinesh sir and everyone இங்கே வந்து எங்கள் எல்லாரையும் கிரேஸ் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thank you sir. And by the way, உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் எனக்கு தேவை. So thank you so much. I'll see you in theatre soon.